அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஆன்மீக பெரியோர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். ஓம் குருவே சரணம். ஆடி மாதத்தில் வரும் தேய்பிறை சஷ்டி திதியில் ஓம் முருகப்பெருமானை வணங்கி வழிபாடு செய்து வருவதால் குழந்தை செல்வம் கிடைக்கும். நல்ல வேலை, வியாபார விருத்தி, நல்ல வாழ்க்கை துணை மற்றும் ஆரோக்கியம் உள்ளிட்ட பல்வேறு நன்மைகள் கிடைக்கும். நம்பிக்கையுடன் ஆடி மாதத்தில் வரும் தேய்பிறை சஷ்டி திதியில் முருகப்பெருமானுக்கு விரதம் கடைபிடித்து வழிபாடு செய்து வந்தால் அனைத்து செல்வங்களும் பெறலாம் என்பது நம்பிக்கை. ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சக்தி பராசக்தி. நமது யூடியூப் சேனலில் அடுத்த காணொளி ஆடி கிருத்திகை கோகுல அஷ்டமியை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.